இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். ராக்கெட் ஸ்டவ், விறகு அடுப்பு. ஒரு பத்து கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. அடுப்போட சைஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று சைஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு. இந்த அடுப்பில் வந்து பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லென்த்து லென்த்து விறகு வச்சு எரிக்கிற மாதிரி துண்டு விறகும் போட்டுக்கலாம். டூ இன் பர்பஸ் தான் அது. இந்த அடுப்பில் வந்து நம்ம விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் பார்க்குறோம். ஆறுக்கு ஆறு வச்சுருக்கோம். இது இதில் லென்த்து விறகும் போட்டுக்கலாம். விறகுனா நீங்கள் விறகு மட்டும் போட தேவையில்லை, நீங்கள் விறகு போட்டுக்கலாம், தென்னை மட்டை போட்டுக்கலாம், பிஸ்தா தூள் போட்டுக்கலாம், ரம்பத்தூள் போட்டுக்கலாம், செரா விறகு போட்டுக்கலாம். இதனால் எரிபொருள் எதுனாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விறகு மட்டும் தான் போடணும்னு தேவையில்லை. அதனால் ஈர விறகு போட்டாலும் உங்களுக்கு எரியும், உங்களுக்கு ஹைஃபையாக இருக்கும். விறகு அந்த வைக்கக்கூடிய இடத்துல நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது டுவெல் எம்எம் கிரில்லு கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பில் வந்து கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. வேலையை முடிச்ச சாம்பல் எடுத்து போட்டுக்கிற மாதிரி. அந்த அடுப்பு வந்து இன்னர் ரவுண்டு டயா வந்து நம்ம ஆறு இன்ச்சு கொடுத்துருக்கோம். வால் திக்னஸ் அது வந்து டென் எம்எம் இருக்கும். ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது எம்எஸ்ல தான் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் ஏதாவது ஃப்யூச்சரில் ஃபால்ட்டுங்கிறப்போ அதை சர்வீஸ் பண்ணிக்கலாம், லோக்கல்லே வெல்டிங் பட்டியில் கொடுத்து. ஏன்னா லோ லைட்டாக உங்களுக்கு வந்து அரிச்சு போகிற வாய்ப்பு இருக்குது, நெருப்பு படப்பட. அதை ச தட்டி விட்டு நீங்கள் வெல்டிங் அடிச்சுக்கலாம். இதிலே காஸ்டிங் வேணாலும் நம்ம காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். காஸ்டிங் நீங்கள் போட்டிங்கன்னா தண்ணி படக்கூடாது, ச தண்ணி படாமல் இருக்கணும். தண்ணி பட்டாலும் உடஞ்சிச்சின்னா அது யூஸ் அண்ட் த்ரோ தான். காஸ்டிங் வேணாலும் நம்ம காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்பில் வந்து ஏர் மோட்டார் கொடுக்குறோம். Twelve volt motor, D C motor தான். ஆறாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் இருக்கும் ஸ்பீடு உங்களுக்கு, ஹைஃபையாக இருக்கும். இதுக்கு மோட்டருக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துருவோம். தேவையான ஸ்பீடு தன்மை கூட்டோ குறைக்கோ செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு வந்து நம்ம ஆறு மாதம் கேரண்டி கொடுக்குறோம். நம்ம கம்பெனியில் வந்து விறகடுப்பு ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டொமஸ்டிக் அண்ட் கமர்ஷியல் ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணுறோம். நம்மள்ட்ட விறகடுப்பு வந்து மூவாயிரம்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு, தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி Gas செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.